ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அன்றைக்கி நான் வந்து காலையில் ரொட்டீன் போடவே இல்லை. நான் 10 மணிலேருந்து தான் போட்டிருந்தேன் எங்களோட ஷெட்டு வேலையெல்லாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து முந்துத்த நாள் நைட்டு பால் கறக்கிறதுலேருந்து எடுத்திருக்கேன். பால் கறந்ததுக்கப்புறம் தீனெல்லாம் வச்சுட்டு இது பண்ணுறது. இப்போ வந்து இது ரொட்டீன் விளாக்காக இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. மனுஷங்களே இந்த வெயிலுக்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. மாடெல்லாம் ரொம்பவும் கஷ்டப்படுது. அதுவும் சாதாரண சிந்து மாடு ஜெர்சி மாடுனா தெரியாது, HF எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்படுது. HF எல்லாம் இப்போ வெயிலுக்கு வந்து விலை பயங்கரமாக குறையும். ஆனால் வந்து 30 லிட்ரு கறக்குது அப்படின்னாங்கன்னா 30 லிட்டர்லாம் கறக்கிறது ரேரு. 25ன்னு சொன்னாங்கன்னா ஒரு 15 கறக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது. HFோட விலையும் வந்து குறைவு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. வெயில்னால வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு ஒரு மாட்லேயுமே வந்து 1 லிட்ரு பால் வந்து குறையுது. 1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் அளவுக்கு பால் வந்து எப்போ இருக்கிறத விட தட்டுப்பாடு ஏற்படுது, குறையுது அப்படின்னு சொல்லி பிஎம்சிலேயே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு நாம் வந்து மாடுகளை வந்து ரொம்ப நல்லா பராமரிக்கணும், பாதுகாக்கணும். தண்ணி வந்து மேலே முடிஞ்ச அளவுக்கு ஊற்றி விட்டுட்டே இருங்க. ஃபாகர் போட்டுக்கோங்க. அந்த செட்டப் வந்து உண்மையாலுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது தண்ணி அப்படி போட முடியாதவங்க பார்த்திங்கன்னா ஷெட் இல்லாதவங்க, மரத்துக்கடி கட்டியிருக்கிறவங்கெல்லாம் தண்ணி ஊற்றி விடலாம் HF மாட்டு மேலே.
வரேங்க்கா.
என்னதான் நிழல்ல இருந்தாலும் அந்த அந்த சலவாய் மாதிரி நிறைய ஊற்றுச்சு அப்படின்னா அதோட ஃபுல் எனர்ஜியுமே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வெளியே வந்துடும். அப்புறம் அதுக்கு வந்து எனர்ஜியே இருக்காது. அதனால பாலும் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக குறையும். மாடை வந்து கூலிங்காக வச்சுக்கணும், கத்தாழை போட்டு விடணும், லெமன் வந்து தாளியில் புழிஞ்சு விடணும். இந்த மாதிரி மாட்டை கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு மேலே தண்ணி ஊற்றி விடணும். இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு வந்தோம்னா மாடுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், சினை நிறுத்தம் வந்து இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டம். எவ்வளோ தான் நீங்கள் விலை கொடுத்து அதிகமாக சினை ஊசி போட்டு சினையை நிறுத்துறதுக்கு இது பண்ணாலும் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு இதாயிரும். அது வந்து தங்குறதே ரொம்ப ரேர் தான். குளிர்காலமாக இருந்தால் டப்புன்னு செனை பிடிச்சிக்கும். ஆனால் வெயிலில் வந்து இது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா 5:30 மணி ஆயிடுச்சுங்க. எங்கள் மாமனார் வந்து ஃபுல்லாக சாணியெல்லாம் வலிச்சிட்டாங்க முன்னாடியே. நானும் என் ஹஸ்பண்டும் அப்புறம் வந்து மறுபடியும் எழுப்பி விட்டா சாணி போடு அதெல்லாம் எடுத்துட்டு மீதி நைட்டு வச்சது போக கொஞ்சம் இருந்த தீன்னு நல்லா கறக்கிற மாடுகளுக்கு மட்டும் வச்சுட்டு அப்புறம் சாணியெல்லாம் வலிச்சிட்டோங்க. எல்லாத்தையுமே வலிச்சுட்டு மாடு எல்லாத்தையும் அவுத்து விட்டோம்னா அவங்க தாலியிலெல்லாம் கரைச்சிட்டு வந்தாங்கன்னா மாடெல்லாம் அவுத்துவிட்டு தண்ணி குடிக்க வச்சதுக்கப்புறம் திருப்பி ஷெட்டெல்லாம் நாங்கள் 2 பேரும் கூட்டி விட்டோம்னா மாமனார் வந்து எல்லா மாட்டையும் உள்ளே அவுத்து கட்டிடுவாங்க. அப்புறம் பால் கறக்கறதுக்கு முன்னாடி காலையிலையுமே வந்து கொஞ்சம் உருக்கமாக தாங்க இருக்குது. அந்த உருக்கம் போகிறதுக்காகவே வந்து கொஞ்சம் நேரம் ஃபாகர் போட்டு விடுவோம். ஒன்றும் இல்லை, ரொம்ப இல்லை, ஒரு 10 நிமிஷம் ஃபாகர் போட்டு விட்டோம்னா போதும், கண்டிப்பாக போட்டுவிடுவோம். போட்டு கொஞ்சம் இதானதுக்கு அப்புறமா தான் பாலே கறப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் ஆன் பண்ணி விட்டால் கொஞ்சம் காஞ்சிரும் இல்லையா கீழே, உடனே மாடு படுத்துச்சுன்னா அந்த சாணி இது இருக்கிறதுனால மடிநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபேனெல்லாம் போட்டு விட்டோம்னா இதாயிரும், காஞ்சிரும்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் பண்ணிடுவோம். அப்புறம் கன்றுக்குட்டிகளுக்கும் தண்ணியெல்லாம் வச்சுட்டு இருந்த தீனெல்லாம் மீதியெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா பால் வந்து இப்போ கொஞ்சம் தான் விடுறதுனால நம்ம வந்து ஃபீடெல்லாம் கொடுத்தோம்னா அது நல்லா சாப்பிட்டுக்குங்க. இப்போ வந்து பால் வந்து ரொம்பவுமே குறைச்சிட்டோம். கொஞ்சம் சொரவை விடுறதுக்கு மட்டும்தான். சின்ன கன்றுக்குட்டிகளுக்கு வேணால் விடுவோம், கொஞ்சம் பெருசானதுக்கெல்லாம் சொரவி விடுறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்கு பாருங்க. காலையில் வந்து எப்போவுமே ஹரிபரியாக தான் இருக்குங்க. ரொம்ப டென்ஷன், நேரத்தில் எந்திரிக்கணும், நேரம் லேட் ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம வேலையெல்லாம் செய்யவே முடியாது, ரொம்ப லேட்டாயிரும். எல்லா மாட்டையும் கட்டி கரெக்டாக 6 மணிக்கு தான் மிஷின் போடுவோம். 6 மணிக்கு மிஷின் போட ஆரம்பித்தா எப்படியும் 7:30 ஆயிரும். எல்லா மாடும் கறந்து கையிலையும் கறந்து அப்புறம் அது போக இடையில பாலுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. மரு இருந்தது, அது சரியாயிருச்சான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மரு இருந்த மாடு தான் இது, சரியாயிருச்சு பாருங்கள். பின்னாடி வந்து அந்த நரம்பு மாதிரி கட்டி விட்டுருந்தோம், அது இப்போ உளுந்துருச்சு. உளுந்ததையும் கொஞ்சம் லைட்டாக ப்ளட்டு மட்டும் வந்துச்சு. அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் அந்த இதெல்லாம் மஞ்சள்லாம் வச்சு விட்டே இருந்த முடி புண்ணு அப்படியே ஆறிட்டு வந்துருச்சு. நீங்களும் வந்து மரு இருந்தால் அதை ட்ரை பண்ணுங்கள். காம்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு தூஜா ஆயின்மெண்ட்டு, இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி உடம்புல இருக்கிறப்ப நம்ம நரம்பு வச்சு கட்டி விட்டோம்னால அது உளுந்துரும். அது கொஞ்சம் பெருசாகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அப்புறம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கோமாரியை பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க. பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து கலந்து தண்ணியில் இது பண்ணி விட்டோம்னா கோமாரி வராதான்னு. கோமாரிங்கிறது வந்து கால் கட்டு வாய் சப்பை இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பொட்டாசியம் பெர்மாங்கனேட் தண்ணியில் கலந்து தெளித்தாலும் கோமாரி வர்றதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அது எல்லாம் வெயில்னால அம்மை நோய், கோமாரி நோய் இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கோமாரியெல்லாம் வந்துட்டால் நாட்டு மருந்து ட்ரை பண்ணுங்கள். அம்மை வந்துட்டாலும் ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே அந்த நாட்டு மருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டிங்கன்னா நிறைய யூடியூப்பில் அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க பேராசிரியர்கள்லாம். அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணி பார்த்தோம்னாலே நம்ம மாடு கன்றுக்குட்டியெல்லாம் ஆங்கில மருத்துவத்துக்கு செல்லாமலே நம்ம வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிடலாம். எங்களது ஒரு கன்றுக்குட்டிக்கு மட்டும் காலில் அம்மை வந்து ரவுண்டாக இதாயிருச்சுங்க. இந்த பக்கம் சைடில் பார்த்திங்கன்னா கட்டியாட்டம் வந்துருச்சு. அந்த கட்டியெல்லாம் இது பண்ணி சீ வந்து அது நிறைய இது. ஆனால் அந்த வேப்பந்தழை இதெல்லாம் போட்டுவிட்டு டெய்லியும் வெத்தலையெல்லாம் கொடுத்துட்டே வந்த முடியும் அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இதாயிருச்சு. அதனால நம்ம நாட்டு மருந்து தான் நம்ம மாடுகளுக்கு வந்து எப்போவுமே ஒரு நல்ல இதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். 10 நாள் ஆகியுமே ஊசி போட்டு இன்னும் கோழை அடிச்சுட்டே இருக்குது. கோழை வந்து ஊசி போட்டதுலேருந்து 10 நாளாக தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மாடு வந்து ஒவ்வொரு மாதிரி ப்ரோ. இப்போ வந்து மெதுவுக்கு வந்ததுன்னா ஒன்று வந்து ஒரே நாள் தான் கோழை அடிக்கும், அப்புறம் அது நல்லா செட் ஆகிக்கும்பாங்க. ஒன்று ரொம்ப கண்டினியூஸாக இருந்தால் அது இப்போ சரியான இது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து டாக்டர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அதனால எந்த ஒரு சஜஷனாக இருந்தாலும் நம்ம வந்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறது நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சினையூசி பருவத்துக்கு வந்தது அப்படின்னா மாடு கொஞ்சம் இளைக்கும். இளைச்சிருந்தா தான் நல்லா இதாகும். கொழு கொழுன்னு இருந்ததுன்னா அது வந்து பிடிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணால் தான் மாட்டு பண்ணைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வெற்றி அடைய முடியும். நிறைய பேர் வந்து இதில் ப்ராஃபிட் என்ன, லாஸ் என்ன, இப்போதைக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மாடு பால் கறவையில் இருக்குது. அதனால வந்து நம்மளுக்கு லாஸ்க்கெல்லாம் வாய்ப்பில்லை, இதுதான் ப்ராஃபிட்டு தான். ஏன்னா 8மே கறந்துட்டுருக்கிற நிலமையில இருக்குது. இனி அடுத்த இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகிறப்போ 8ல் எல்லாம் மாறுறப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தட்டுப்பாடு வரும். அது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு நம்ம ஃபீடில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் இதாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம சமாளிக்கிற மாதிரி வச்சுருந்தோம்னா தான் நம்மளால் வந்து அதை காம்பன்சேட் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா காலையில் கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டு இதெல்லாம் போட்டு விட்டாங்க, மிஷின்லாம் போட்டு விட்டாங்க. இன்னும் பச்சுன்னு விடியவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்குது. கன்றுக்குட்டிக்கெல்லாம் இப்போ பால் கறக்கிறப்ப இப்படி ஃபீடு வச்சிட்டோம்னா அது கண்டுக்காது, கத்தாது. அப்புறம் அந்த மாடு வந்து பார்த்துட்டு கன்றுக்குட்டியை பார்த்து கத்திகிட்டே இருக்காது, அது ஏதோ சாப்பிட்ருக்கு அப்படின்னு கம்முன்னு வந்துடும். அதனால வந்து நாங்கள் இப்போ இது தான் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாடு இப்போ பால் மிஷின் கறக்கிற மாடு பாருங்கள், ஒரு பக்கம் பார்த்தா மடிநோய் மாதிரி ஒரு பக்கம் மட்டும் பெருசாக, ஒரு பக்கம் அப்படியே சப்புன்னு இருந்ததுங்க. இப்போ அதுக்கு வந்து அந்த மோக்சோ மாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி இருக்குது. அது கறந்து பார்த்தா சும்மா திரி திரியாக வருதுன்னு சொல்லி அது போட்டிருக்கோம். அது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு, க்யூர் ஆயிடுச்சு. நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப கவனிப்புடன் செஞ்சால் தான் இதில் வந்து நம்ம இது பண்ண முடியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் எடுத்தது இது. நல்லா எல்லாம் சுத்தமாக கூட்டிடுவோம், கீழே ஒரு குப்பை கூட இருக்காது. ஏன்னா படுத்ததுன்னா அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நல்லா சுத்தமாக சாணி குப்பையெல்லாம் கூட்டிட்டு தான் ஃபாகர் போடுவோம். ஃபாகர் வந்து ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நான் போட்டு விட்ருவேன். நல்லா மாடெல்லாம் நனைஞ்சு தண்ணி வந்து கீழே விடுற மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து அதை நிறுத்திட்டோம்னா மாடு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். கீழே பாருங்கள் தண்ணி எவ்வளோ வருதுன்னு. வெயிலில் வந்து மாடுகளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது ஒரு நல்ல வழி. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாடு வந்து வெயிலில் தாங்க மாட்டேங்குது, பால் குறையுது அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் இருக்குது. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.